வேலைக்கு செல்லும் பெற்றோர்களா நீங்கள் இனிமேலாவது இந்த செயலை செய்யாதீர்கள். முடிந்தது சோலி. பொருளாதார தேவைக்காக இன்றைய பெற்றோர்கள் பணிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதனால் குழந்தைகளுக்கு சரியான அன்பும் பராமரிப்பும் கிடைக்காத நிலை ஏற்பட்டிருக்கிறது. பணம் சம்பாதித்தால் போதும், குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து விடலாம் என்று பெற்றோர்கள் கருதுகின்றனர். இன்றைய காலகட்டத்தில் கணவன் மனைவி இருவரும் முன் சம்பாதித்தால் மட்டுமே குடும்பத்தை சமாளிக்க முடியும் என்று வேலைக்கு செல்கின்றனர். இதனால் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு அவ்வப்போது கிடைக்கும் அன்பும் பாசமும் கிடைக்காமல் போய்விடுகிறது. பணம் சம்பாதித்தால் அனைத்தையும் வாங்கி கொடுத்து விட முடியும் என்று நினைக்கும் பெற்றோர்களா நீங்கள்? அப்பொழுது உங்களுக்குத்தான் இந்த பதிவு. குழந்தைகளை பெற்றெடுத்தால் மட்டும் போதாது, அவர்களை வளர்க்கும் போது அவர்களுக்கு நேரம் கொடுப்பது, அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது மிக மிக அவசியம். ஆனால் பல பெற்றோர்கள் இதை மறந்து விடுகிறார்கள். அதுவும் குறிப்பாக பெற்றோருக்கு ஒரே பிள்ளையாக இருக்கும் குழந்தையின் நிலைமை ரொம்பவே பரிதாபம்தான். ஏனெனில் இப்படிப்பட்ட குழந்தைகள் தனிமையில் வாழ்ந்து பல மன மற்றும் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. இந்த மாதிரியான குழந்தைகளை வளர்ப்பதில் சரியான கவனம் செலுத்தாததால் அவர்கள் தனிமைக்கு ஆளாக நேரிடுகிறது. ஒரு குழந்தை இருக்கும் வீட்டில் பெற்றோர்கள் அவர்களுக்கு போதுமான நேரத்தை செலவழிக்க வேண்டும். இது செய்யவில்லை என்றால் குழந்தை தனிமையில் தான் இருக்க வேண்டும். ஒரு குழந்தை தனிமையில் இருந்தால் அது அவர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். மேலும் இவர்களிடம் பிடிவாத குணமும் அதிகமாகவே காணப்படும். எனவே ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்களை வளர்க்கும் பொழுது இந்த விஷயங்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை இருக்கும் வீட்டில் பெற்றோர்கள் வேலைக்கு செல்லும் நிலை இருந்தால் அந்த வீட்டில் உள்ள தாய் தந்தை இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அப்படி இல்லையேல் அருகில் இருக்கும் வீட்டில் உள்ள நபரிடமாவது சொல்லிவிட்டு செல்லுங்கள். இப்படி செய்வதன் மூலம் குழந்தை தனிமையில் இருக்க வாய்ப்பில்லை. அதனால் அவர்களுக்கு பயமும் இருக்காது, தனிமை உணர்வும் இருக்காது. நீங்கள் ஒரு குழந்தையை வளர்க்கிறீர்கள் என்றால் உங்கள் குழந்தைக்கு நண்பர்களிடம் பழக கற்றுக் கொடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் குழந்தை ஒருபோதும் தனியாகவே இருக்காது. உங்களுக்கு நேரம் இல்லாத சமயத்தில் குழந்தை தனது நண்பர்களுடன் நேரத்தை செலவிடும். இருப்பினும் நண்பர்கள் உருவாக்கும் போது நல்லவர்கள் மற்றும் கெட்டவர்களை அடையாளம் காண நிச்சயம் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க மறக்காதீர்கள். எப்போதும் வேலையில் பிஸியாக இருக்கும் பெற்றோர்களே, குழந்தைகளுடன் நல்ல பிணைப்பு இல்லை என்றால் அந்த குழந்தை கெட்ட பழக்கங்களை சுலபமாக கற்றுக்கொள்ளும். எனவே நீங்கள் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் குழந்தைகளுடன் நட்பாக இருங்கள். இதனால் அவர்கள் தனிமையை ஒருபோதும் உணரமாட்டார்கள். மேலும் இதை செய்வதன் மூலம் உங்கள் குழந்தையின் மன ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கம் ஏற்படாது. குழந்தை தனது விருப்பப்படி செயல்பட சுதந்திரம் கொடுங்கள். எல்லா நேரமும் அவர்களை சுற்றி இருப்பது, அவர்களது ஒவ்வொரு விஷயங்களும் குறிப்பிடுவது நல்லதல்ல. ஒரு குழந்தை தனிப்பட்ட இடத்தை பெறும்போது அவரது படைப்பாற்றல் மேம்படும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களை அனுமதியுங்கள்.
உங்களது விருப்பத்தை குழந்தைகள் மீது திணிக்காதீர்கள். அது அவர்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். மேலும் அவர்களது ஆளுமையும் பாதிக்கப்படும். ஒரு பெற்றோர் தங்களது குழந்தையை அதிகம் கண்டித்தால் அவர்கள் குழந்தையிடம் அதிகமாக எதிர்பார்க்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். ஒரு குழந்தை அதன் சக்திக்கு தகுந்தவாறுதான் சிந்திக்கும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் குழந்தையை கட்டாயப்படுத்தக்கூடாது. மற்ற குழந்தைகளுடன் ஒப்பிடவும் கூடாது. குழந்தை ஜெயித்தால் பாராட்டுங்கள், தோற்றால் தட்டி கொடுங்கள். அதுவே அவர்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும்.